வந்துட்டியாம்மா?
இப்பதான் சித்தி வந்தேன். எப்படி இருக்கீங்க நீங்க?
நான் நல்லா இருக்கிறேம்மா, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் சித்தி. சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேம்மா, நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன் சித்தி. நான் அப்புறம் பிரசவம் எப்போ சொல்லியிருக்காங்க?
அது எப்போ வரும்னு தெரியலம்மா.
எத்தனை மாசம் சித்தி?
10 மாசமா. ஐயோ வலி வந்துச்சே.
என்னாச்சு சித்தி?
அம்மா வலி வந்துச்சுமா, என்ன போய் கூட்டணும்மா, வலிக்குதுமா. அம்மா வலிக்குதே, ஐயோ வலிக்குதே அம்மா, அம்மா வலிக்குதே.
இருங்க சித்தி, நான் போயிட்டு யாருன்னா கூட்டின்னு வரேன் பக்கத்துல.
சித்திக்கு நம்ம சித்தி வந்து பிரசவ வலியில துடிக்கிறாங்கம்மா. யாருன்னா வந்து கொண்டு வாம்மா யாருன்னா.
இருங்க, நான் போய் கூட்டின்னு வரேன்.
ஐயோ அம்மா வலிக்குதே.
பிரசவ வேலை துடிச்சுன்னு இருக்காங்க. கொஞ்ச நேரம் அவங்க கூட இருங்கம்மா, நான் போய் மருத்துவச்சி மட்டும் கூட்டின்னு வந்துடுறேன்.
சரி சரிம்மா, நீ போய் சீக்கிரமா கூட்டிட்டு வா.
நீ போய் அவங்க கூட கொஞ்ச நேரம் இருமா. சித்தி கொஞ்சம் பிரசவ வலி வந்துச்சுமா, நீங்க வாங்கம்மா கொஞ்சம்.
அப்படியாம்மா, சரிம்மா, நல்லா பார்க்குறேன். என் கையால் நான் நிறைய பிரசவம் பார்த்துக்கிறேன்.
அம்மா அவங்க ரொம்ப நேரம் துடிச்சுன்னு இருக்காங்கம்மா, வாங்கம்மா நீங்க.
நல்ல குழந்தை. அப்படியா, சரி வாம்மா வாம்மா வாம்மா.
ஐயோ வலிக்குதே, ஐயோ வலிக்குதே அம்மா வலிக்குதே, ஐயோ வலிக்குதே அம்மா, அம்மா வலிக்குதே, அம்மா அம்மா வலிக்குதே அம்மா,
என்னம்மா என்னம்மா ஆச்சு என்னம்மா ஆச்சு? ஒன்றும் பயப்படாத, ஒன்றும் பயப்படாத, எல்லாம் சரியாயிடும். சரி சரி, ஒன்றும் சத்தம் போடாத, எல்லாம் சரியாயிடும். இருமா இருமா இருமா. குழந்தைக்கு தொப்புள் கொடி மாட்டி கட்டின்னு இருக்குதாம்மா குழந்தைக்கு.
ஆ வலிக்குதே அம்மா,
இருமா, நான் ஒரு இலை ஒன்று கரைச்சி உன் வாயில் ஊற்றுறேன் நான்.
அம்மா வலிக்குதே அம்மா.
என்ன சித்தி இப்படி பிறந்திருக்கு?
என்னம்மா ஆச்சு?
ஊனமா பிறந்திருக்கு. இது மாதிரி பிறந்தா நம்ம குடும்பத்துல சேர்த்துக்கவும் மாட்டாங்க, சாபமா நினைப்பாங்க, சொத்துல பங்கும் கிடையாது. என்ன பண்றது சித்தி?
நான் பிறக்கும் போதும் வலியை கொடுத்தான், இப்ப தீராத வலியை கொடுத்தான். அதனால இவன் பேர் யாபேசுன்னு வச்சுக்கமா.
யார் பேசினா துக்கமாச்சே சித்தி.
இருக்கட்டும்மா.
என்ன நண்பா சோகமாகற?
ஊனமா பிறந்தது ஏன் தப்பாடா? எல்லாரும் என்னை கிண்டல் பண்றாங்க. எங்க அம்மாவும் என்னை வந்து துக்கான்னு பேர் வச்சிட்டாங்க. அண்ணன் தம்பி யாரும் எனக்கு சொத்து கூட தராம இருக்காங்க.
கவலை
ரொம்ப கவலையா இருக்குடா.
கவலைப்படாதடா, உன் நெந்தைய கத்தர் மாத்துவார், நீ ஜெபம் பண்றா.
ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெருக செய்து தீங்கு எதுவுமே என்னை அணுகாம என்னை காப்பாத்துங்கப்பா. என்ன இந்த பிரச்சனை இருந்தா என்னை விடுவீங்கப்பா. இயேசுவே அப்பா, என்னை விடுவீங்க இயேசுவே.
யாபேஸ், யாபேஸ்,
இயேசுவே சொல்லுங்க.
உன் கண்ணீரை கண்டேன். நானே இந்த வானத்தையும் பூமியை உண்டாக்குன தேவன். உன் கண்ணீரை துடைத்து உன்னை ஆசீர்வதித்து உன் எல்லையை பெருக செய்து உன்னோட கூட இருப்பேன்.
யோ, என் கை காலம் நல்லா ஆயிடுச்சு, நான் நல்லா நடக்கிறேனே. நண்பா, நண்பா, என் கை காலெல்லாம் நல்லா ஆயிடுச்சு. கர்த்தர் என்னோட கண்ணீரை கண்டாடுறா. திரளான ஆடுகள், திரளான மாடுகள் எல்லாத்தையும் எனக்கு கொடுத்துக்கிறாரா. கர்த்தர் என்னை ஆசி வச்சுக்கிறாரா.
கத்தர் உனக்கு சுகத்தை குத்துக்கிறாரா, கத்தரை நம்புடா.
சரிடா.
எங்க அம்மா என்னை வெறுத்தாங்க, என் அண்ணன் தம்பி எல்லாரும் என்னை வெறுத்தாங்க, என்னை வந்து எல்லாம் ஒதுக்கி வச்சாங்க. ஆனா கர்த்தர் மட்டும் தான் என்னை வந்து சேர்த்து இப்போ வந்து நல்லபடியா இருக்க உதவி செஞ்சாரு. உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை கர்த்தர்கிட்ட வாங்க, கர்த்தர் உங்களுக்கு சுகம் தருவார்.
தன் சந்ததியை விட்டு விலக்கி வச்சிருவாங்க. கூட பிறந்த அண்ணன் தம்பியோ அவனுக்கு ஆதரவு தரமாட்டாங்க. நிலம் சொத்து பத்திரம் எதுவும் பங்கு இல்லாதபடி அவனை உதைக்கிடுவாங்க. இது போல காணப்பட்டவன் தான் அந்த ஏபேஸ் என்றவன். காலு ஊனம், வாழ வழி இல்லை, எங்க பார்த்தாலும் வாசல் அடைக்கப்பட்டு இருக்கிறது, யார் என்ன விடுவிப்பார் என்று சொல்லி அவன் கலங்கி தவிக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்த்தான். ஒரே ஒரு ஜெபம் பண்ணினான், கர்த்தாவே நீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லைகளை பெரிதாக்கி தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி உமது கரம் என்னோடு இருக்க வேண்டும் என்று கர்த்தராகிய தேவனை நோக்கி கூப்பிட்டான். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் அவன் ஜெபத்தை கேட்டு, ஏபேஸ் உன் துக்க நாட்கள் முடிந்தது, தீங்கு அடுத்தவர்களால் செய்யப்படுகிற மாந்திரிகமோ செய்வினையோ பொல்லாத காரியமோ உன்னை நேரிடாது, என் கரம் உன்னோடு கூட இருக்கும் என்று கர்த்தர் வாக்கு பண்ணினார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவன் காரியங்களை மாறுதலாக முடிய பண்ணி திரளான ஆடுகளையும் மாடுகளையும் சொத்துகளையும் தேவனாகிய கர்த்தர் கொடுத்தார். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உன் துக்க நாட்கள் முடிந்து போகும், உன் காரியங்கள் மாறுதலாக முடியும். ஊனமாய் இருந்த காணப்பட்டு அவன் வாழ்க்கையில அற்புதம் செய்தது போல யாரெல்லாம் அவரை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலேயோ என் தேவனாகிய கர்த்தர் அற்புதம் செய்வார். கூப்பிடுகிற காக்கை குஞ்சுகளுக்கு கர்த்தர் ஆகாரம் தருகிறாராம். மனுஷராகிய நமக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக கல்வாரி சிலுவையில பலியாகி ரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுத்த இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி, ஆண்டவரே என் நிலைமை இப்படி இருக்கிறது, நீங்க உங்க கண்ணீரே மனுஷரிடத்துல சொந்த பந்தம் பெற்ற பிள்ளைகளிடத்துல சொன்னாலும் கூட பரியாசம் பண்ணுவாங்க. நம்முடைய வாதையே, நம்முடைய துக்கத்தை, நம்முடைய கவலையே, நம்முடைய வியாதியை கண்டு விலகி போகலாம். ஏபேஸ் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணினது போல ஆண்டவரை நோக்கி நீங்க ஜெபம் பண்ணுவீர்களானா ஏபேசுடைய வாழ்க்கையை கர்த்தர் மாறுதலாக முடிய பண்ணி திரளான ஆடு மாடுகளை சந்ததியை கொடுத்தது போல என் தேவனாகிய கர்த்தர் இந்த மாலை வேளையிலே உங்கள் வாழ்க்கையிலே செய்வார். கர்த்தரை நோக்கி பாருங்க. எந்த இடத்துல இருக்கிறீங்களோ இருதயத்துல நினைத்து, கர்த்தாவே என் காரியங்களை மாறுதலாக முடிய பண்ணுங்கப்பா, என் துக்க நாட்கள் முடிந்து போகட்டும், எனக்கு வாழ விருப்பம் இருக்கிறது, கர்த்தர் நீர் மாற்றுவீர் என்று நான் விசுவாசிக்கிறேன் என்று கர்த்தரை இருதயத்துல விசுவாசிப்பீர்களானா கர்த்தர் இந்த வேளையிலே உங்களுக்கு அற்புதம் செய்வார். உங்களுக்காக ஜெபிக்கிறோம்.
என் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறையா. இந்த வார்த்தை கேட்டு ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறையா. கர்த்தர் நீங்க அற்புதம் செய்யுங்க. காரியங்களை மாறுதலா முடிய பண்ணும்படியா ஜெபிக்கிறேன். தொடர்ந்து உமது கரம் இருக்கட்டும், தொடர்ந்து உமது கரம் இருக்கட்டும் ஐயா. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இந்த இரவு அற்புதம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.